ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அமேசான்லேருந்து அஞ்சு லிட்டர் குக்கர் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதே பிராண்ட் ஆல்ரெடி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். அதை யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போ அதே பிராண்டில் வாங்கியிருக்கேன் இன்னொரு குக்கர். நான் வாங்கியிருக்கிறது வந்து அஞ்சு லிட்டர் குக்கரு, அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு, ஆஃபரில் தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அஞ்சு லிட்டர் குக்கர் கடையில் போய் விசாரித்தேன். எல்லோரும் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா சொன்னாங்க. அமேசானில் தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. நல்ல ஆஃபராக இருந்துச்சு, நான் வாங்கிட்டேன். இந்த குக்கர் வந்து நான் ஒன் வீக்காக யூஸ் பண்ணிட்டு தான் ரிவ்யூ சொல்கிறேன். நல்லாயிருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்களும் போய் வாங்கிக்கோங்க. உங்களுக்கும் குக்கர் தேவைப்பட்டா இந்த குக்கரை நம்பி வாங்கலாம். நான் எட்டு வருஷமாக பர்சனலாக யூஸ் பண்ணிட்டு தான் ரிவ்யூ சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.